வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஆடைப்பா பழனி ஆண்டவருக்கு ஹரோகரா. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஆடைப்பா. நான் வந்து பழனிக்கு மாலை போட்டு பழனி பழனி ஆண்டவர் கோவிலுக்கு நான் போயிருந்தேன். மா அதான் நைட்டே திருப்பூரில் பஸ் ஏறிட்டேன் பதினொரு மணிக்கு. நான் பழனி போய் இறங்குறப்ப கரெக்டாக மணி ஒன்று ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த வீடியோ நான் எடுக்கிறப்ப கரெக்டாக மணி ரெண்டு மணி இருக்கும். செம்ம க்ரௌடு, சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டை திறந்தாங்க. மேலே போய் பார்த்தா அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்களாட்டிருக்கு. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு ஆயிரம் பேர் சரசர சரசரன்னு பழனி ஆண்டவர் தரிசிக்க வந்துட்டாங்க. செம்ம க்ரௌடுங்க. நான் அந்த வீடியோ எடுக்கிறப்ப கரெக்டாக மணி மூணு, மேக்ஸிமம் ஒரு மூணு மணி தான் இருக்கும். நான் ஒரு மூணு மணி இது மாதிரி சம்திங் தான் வீடியோ எடுத்தேன். செம்ம க்ரௌடுங்க, உண்மையிலுமே சொல்கிறேன். அது இன்னி பொங்கலே அடுத்த வாரம் தான், அதுக்கு முன்னாடி இவ்வளோ க்ரௌட் இருக்குது. பார்த்துக்குங்க எங்கள் அப்பன் ஆறுபடையப்பனோட பவர் என்ன அப்படிங்கிறது. சில பேர் வந்து சில பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாத யாத்திரை வந்த குரூப்பும் வந்துட்டாங்க மேலே. பாதி பேர் வந்து நடந்து வந்து பர்சனல் டிக்கெட் எடுத்து வந்தவங்களும் வந்திருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து நான் வந்து பஸ்ஸில் தான் வந்தேன். நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், பஸ்ஸில் தான் வந்தேன். பழனி ஆண்டவர் தரிசிக்க வந்து பழனி ஆண்டவர் நல்லபடியாக ச தரிசனம் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பிரத்யேகமான காட்சி, இந்த காட்சி யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. பழனி ஆண்டவர் முருகர் பேர் பழனி பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தா தெளிவாக தெரியும். நான் பழனி மலையிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படம். மேலேருந்து வீ ஃபோட்டோ ஒன்று எடுத்தேன், அந்த ஃபோட்டோ தான் இது எல்லாமே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for.